வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு. பொங்கல் பரிசு யாருக்கு வழங்க போகிறாங்க, இந்த தேதியில் பொங்கல் பரிசு பெறக்கூடிய டைமில் நீங்கள் வெளியூருக்கு சென்றால் என்ன ஆகும், இவற்றை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் பொங்கல் பரிசை தொடங்கிட்டாங்க மக்களே. நீங்கள் பொங்கல் பரிசை பெறணும் அப்படின்னா அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளில் இதற்குண்டான டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் பரிசு அறிவிப்பு இந்த தேதியில் வெளியூருக்கு செல்ல வேண்டாம். பொங்கல் பரிசு தைப்பொங்கல் நெருங்கி வரும் வேளையில் தற்பொழுதைய நிலவரப்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு குறைந்தது மூவாயிரமாவது வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ புதுவையில் மாநிலத்தில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்பட இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. தமிழர்களின் திருநாளான தைப்பொங்கலாகிய மிக மிக முக்கியமான இந்த நாளில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அரசு வழங்கவிருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து எதிர்பார்ப்புகள் தற்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டன. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு வழக்கம் போல கு இருபத்தி ஒரு வகையான மளிகை பொருட்கள் இருக்குமா, இல்லை இந்த ஆண்டு பொங்கலுக்கு பணத்தொகுப்பு இருக்குமா? பரிசு தொகை கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் கிட்டத்தட்ட மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் வரை பொங்கல் பரிசு தொகுப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு இந்த பொங்கல் அரிசி nphh, phh, ஏஒய்ஒய் இந்த வகையான கார்டு வைத்திருக்கும் நபர்களுக்கு உறுதி ஆயிடுச்சுங்க. அதுவும் ஒரு சில பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு முன்னாடியே கிடைக்கும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்கிறாங்க மக்களை. ஸோ அதனால் பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்கு இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். தற்பொழுது இது சூடுபிடிக்கப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் ஏமாற்றத்தை வழங்கியிருந்தாலும் ஆனால் இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசியலில் முக்கியமான தேர்தல் ஆண்டாக இருப்பதால் இம்முறை இந்த பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடம் அதிகரித்து காணப்படுகிறது. எல்லோருமே இதை அறிவீர்கள். ஸோ கண்டிப்பாக தேர்தல் களம் இந்த பொங்கல் பரிசை உங்களுக்கு தரப்போகிறாங்க.
ஸோ ஒவ்வொரு ரேஷன் அட்டைகளுக்கும் தமிழர் பண்டிகையான பொங்கல் ஜனவரி பதினாலு முதல் பதினேழு வரை கொண்டாடப்பட உள்ளது. இதை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பை கொண்டு வந்து கொடுத்தது வழக்கம். ஆளும் திமுக அரசு இது முக்கியமான தேர்தலாகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் பொழுது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் மற்றும் கடந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியின் செயல்பாடுகளை மக்கள் எடை போடும் நேரம் இது. எனவே ஆட்சியின் செயல்பாடுகள் மக்கள் எடை போடுகின்றன. எனவே மக்களின் மனதை வெல்லவும் அதிருப்திகளை சரி செய்யும் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாட ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறது திமுக அரசு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ஆயிரம் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெறும் பச்சரிசி சர்க்கரை மட்டுமே வழங்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் வருகின்ற தேர்தல் ஆண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக ஐயாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்ப்புகள் எகிரி கொண்டிருக்கிறது. ஸோ இதை உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளில் டோக்கன்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ பொங்கல் பரிசை பெறுவதற்கு இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு. பொங்கல் பரிசு யாருக்கு வழங்க போகிறாங்க, இந்த தேதியில் பொங்கல் பரிசு பெறக்கூடிய டைமில் நீங்கள் வெளியூருக்கு சென்றால் என்ன ஆகும், இவற்றை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் பொங்கல் பரிசை தொடங்கிட்டாங்க மக்களே. நீங்கள் பொங்கல் பரிசை பெறணும் அப்படின்னா அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளில் இதற்குண்டான டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் பரிசு அறிவிப்பு இந்த தேதியில் வெளியூருக்கு செல்ல வேண்டாம். பொங்கல் பரிசு தைப்பொங்கல் நெருங்கி வரும் வேளையில் தற்பொழுதைய நிலவரப்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு குறைந்தது மூவாயிரமாவது வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ புதுவையில் மாநிலத்தில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்பட இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. தமிழர்களின் திருநாளான தைப்பொங்கலாகிய மிக மிக முக்கியமான இந்த நாளில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அரசு வழங்கவிருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து எதிர்பார்ப்புகள் தற்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டன. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு வழக்கம் போல் கு இருபத்தி ஒரு வகையான மளிகை பொருட்கள் இருக்குமா, இல்லை இந்த ஆண்டு பொங்கலுக்கு பணத்தொகுப்பு இருக்குமா? பரிசு தொகை கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் கிட்டத்தட்ட மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் வரை பொங்கல் பரிசு தொகுப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு இந்த பொங்கல் அரிசி nphh phh ஏஒய்ஒய் இந்த வகையான கார்டு வைத்திருக்கும் நபர்களுக்கு உறுதி ஆயிடுச்சுங்க. அதுவும் ஒரு சில பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு முன்னாடியே கிடைக்கும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்கிறாங்க மக்களை. ஸோ அதனால் பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்கு இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். தற்பொழுது இது சூடுபிடிக்கப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் ஏமாற்றத்தை வழங்கியிருந்தாலும் ஆனால் இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசியலில் முக்கியமான தேர்தல் ஆண்டாக இருப்பதால் இம்முறை இந்த பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடம் அதிகரித்து காணப்படுகிறது. எல்லோருமே இதை அறிவீர்கள். ஸோ கண்டிப்பாக தேர்தல் களம் இந்த பொங்கல் பரிசை உங்களுக்கு தரப்போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு ரேஷன் அட்டைகளுக்கும் தமிழர் பண்டிகையான பொங்கல் ஜனவரி பதினாலு முதல் பதினேழு வரை கொண்டாடப்படவுள்ளது. இதை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பை கொண்டு வந்து கொடுத்தது வழக்கம். ஆளும் திமுக அரசு இது முக்கியமான தேர்தலாகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் பொழுது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் மற்றும் கடந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியின் செயல்பாடுகளை மக்கள் எடை போடும் நேரம் இது. எனவே ஆட்சியின் செயல்பாடுகள் மக்கள் எடை போடுகின்றன. எனவே மக்களின் மனதை வெல்லவும் அதிருப்திகளை சரி செய்யும் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாட ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறது திமுக அரசு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ஆயிரம் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெறும் பச்சரிசி சர்க்கரை மட்டுமே வழங்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் வருகின்ற தேர்தல் ஆண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக ஐயாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்ப்புகள் எகிரி கொண்டிருக்கிறது. ஸோ இதை உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளில் டோக்கன்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ பொங்கல் பரிசை பெறுவதற்கு இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.